Good evening friends. இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Karunya plus draw number பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி அஞ்சுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். ட்ரா நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் இருக்குது. டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருந்தாலும் இருக்கலாம். மேக்ஸிமம் டபுள்ஸ் வர சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி பத்தொன்பதாம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இப்போ பத்தொன்பதாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா கண்டினியூவாக ஏழு நாள் ரிசல்ட் பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்துருந்துச்சு அப்படின்னா அஞ்சு அல்லது மூணு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அஞ்சோட பவர் நம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. அஞ்சோட பவர் நம்பர் ஒன்பது பாஸ் ஆகிருக்கு. அதனால் அஞ்சு அல்லது மூணு வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அதோட பவர் நம்பர்ஸ் பாஸ் ஆகிருக்கு. நான் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னா அஞ்சு வந்துச்சு அப்படின்னா ஐநூற்றி ரெண்டு, ஆல்ரெடி ஐநூற்றி ஒன்றுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ரெண்டு பாஸ் ஆகலாம், இல்லை ஐநூற்றி இருபது பாஸ் ஆகலாம், ஐநூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி ரெண்டு அப்படிங்கிறது கொடுத்துருந்தேன். ஐநூற்றி ரெண்டு அல்லது ஐநூற்றி இருபது அப்படின்னு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஐநூற்றி ரெண்டு அல்லது ஐநூற்றி இருபது அப்படின்னு. அதே மாதிரி ஐநூற்றி ரெண்டு ஐநூற்றி இருபது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா அஞ்சுக்கு பதிலாக ஒன்பது வந்திருக்கு, நைன் டூ ஜீரோ. இதில் பிசி டூ ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. அஞ்சோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது, நைன் டூ ஜீரோ அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. இதே சார்ட்டை தான் இன்றைக்கான கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். இதே சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா சைபர் எட்டு ஒன்பது, கீழே பார்த்தோம் அப்படின்னா ஏழு நாலு ரெண்டு, இது சேர்ந்து அப்படியே ஃபுல் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. சைபர் எட்டு ஒன்பது எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இன்றைக்கான ரிசல்ட்டு அப்படியே இந்த பாக்ஸில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிறது ஏழு நாலு எட்டு ஒன்பது ரெண்டு ஜீரோ அப்படிங்கிற ஆறு நம்பருமே பார்த்தோம் அப்படின்னா இந்த பாக்ஸில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு சைபர் எட்டு ஒன்பதை பேஸ் பண்ணி எட்டு ஒன்பது ரெண்டு ஜீரோ முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி நாலு. இப்போ ஆறு நம்பர் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் நம்பருமே இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கான ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணியே தான் வந்துட்டுருக்கு. ஆல்ரெடி சைபர் எட்டு ஒன்பது அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. இன்னைக்கு அதோட சேர்ந்து எட்டு ஒன்பது ரெண்டு ஜீரோ ரெண்டு அப்படிங்கிறத அதோட சேர்ந்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இதை பேஸ் பண்ணி இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட்டு பாஸ் ஆகும். இப்போ எட்டாவது நாளும் பார்த்தோம் அப்படின்னா இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கான ரிசல்ட்டு ஏ போர்டில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். அதை பேஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம்.
இதில் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் வந்து நைன் வந்திருக்கு. Nine two zero nine T nine two zero. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைவ் டூ அப்படின்னு இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா நைன் டூ அப்படின்னு இருக்குது. இப்போ ஃபைவ் டூ நைன் டூ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபைவோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா nine nine two zero or nine zero two அப்படின்னு எடுத்துருக்கலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் டூ இருக்குது, இங்கே நைன் டூ இருக்குது. ஃபைவோட பவர் ஒரு நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர்ஸை பாஸ் ஆகும். அந்த மாதிரி நம்பர்ஸ் எடுங்க. இப்போ ஏ போர்டில் வந்து நைன் வந்திருக்கு. எயிட் வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எட்டு அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மாதிரி எட்டு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர்ஸ் பாக்ஸாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதிலே இருக்குது எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது. இந்த கொடுத்துருக்க பாக்ஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு இருக்குது. இந்த எட்டை பேஸ் பண்ணி மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு இருக்குது. அதனால் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற பாக்ஸ் நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது இந்த பாக்ஸில். அதை பேஸ் பண்ணியே இன்னொரு பிளேஸில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு எட்டு ஏழு அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டு எட்டு ஏழு அப்படின்னு. ஸோ எட்டு ஏழு ரெண்டு ரெண்டு ஏழு எட்டு ரெண்டு எட்டு ஏழு அப்படிங்கிற இந்த இது பாக்ஸ் நம்பர் தான். ஒரே நம்பர் பாக்ஸாக கொடுத்துருக்கேன். எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது இந்த பாக்ஸுக்குள்ளவே இருக்க நம்பர்ஸ் தான் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்த பாக்ஸோட மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணியும் பார்த்தோம் அப்படின்னா எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ எட்டு வந்துச்சு அப்படின்னா எட்டு ரெண்டு அல்லது எட்டு ஏழு பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எட்டு வந்துச்சு அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் எட்டு ஏழு எட்டு ரெண்டு இருக்குது. ஆல்ரெடி ஏழு எட்டு ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. அதே தான் எட்டு ஏழு ரெண்டு அப்படிங்கிறது இருக்குது. எட்டு ரெண்டு எட்டு ஏழு இருக்குது. இங்கே எட்டு ரெண்டு எட்டு ஏழு இருக்குது. இங்கேயும் எட்டு ரெண்டு இருக்குது. அதனால் எட்டு அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா எட்டு ஏழு ரெண்டு அப்படிங்கிற பாக்ஸ் நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. எந்த பிளேஸில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு அல்லது ஏ போர்டில் ரெண்டு வந்துச்சுன்னா இரநூத்தி எழுபத்தி எட்டு அல்லது இரநூத்தி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு சாய்ஸ் நம்பர்ஸ். உங்களோட கெஸிங்கில் வந்தால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா அதோட பவர் நம்பர்ஸை வந்துச்சு அப்படின்னா இப்போ ஒன்பது அப்படின்னு வந்திருக்கு. ஒன்பதோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு. இப்போ அஞ்சு இருக்க பிளேஸ் ஒன்பதுங்கிற இடத்துல அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா அஞ்சு அப்படிங்கிறது சார்ட்டில் என்ன பிளேஸில் இருக்கோ அந்த பிளேஸை பேஸ் பண்ணி பாருங்கள். அஞ்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் ஜீரோ இருக்குது, ஃபைவ் ஒன் இருக்குது, ஃபைவ் டூ இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் சிக்ஸ் இருக்குது, ஃபைவ் டூ இருக்குது.
ஃபைவ் டூ, இங்கேயும் ஃபைவ் டூ, இங்கே நைன் டூ. அதனால் ஃபைவ் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபைவ் டூ எடுக்கலாம். இங்கேயும் ஃபைவ் டூ எடுக்கு. இப்போ ஃபைவ் டூ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் சிக்ஸ் டூ அப்படின்னு இருக்குது. ஃபைவ் சிக்ஸ் டூ இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் ஜீரோ டூ. ஆல்ரெடி ஐநூற்றி ஒன்று பாஸ் ஆச்சு. ஐநூற்றி ரெண்டு பாஸ் ஆகலாம், இல்லை ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பாஸ் ஆகலாம். அந்த ஜீரோவுக்கு பதிலாக ஆறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு அல்லது ஐநூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்துச்சு அப்படின்னா. அடுத்து ஒன்பதோட பவர் அஞ்சு வரல அப்படின்னா ஆறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏ போர்டில் ஆறு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஆறு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறை பேஸ் பண்ணி ஒன்று இருக்குது, இங்கேயும் ஒன்று இருக்குது. Six double one draw number வந்து டபுள்ஸ் டபுள்ஸில் வந்திருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா சிக்ஸ் டபுள் ஒன் அல்லது சிக்ஸ் ஒன் த்ரீ. சிக்ஸ் சிக்ஸை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா டேரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி பத்தொன்பது. இதுதான் அன்சோல் நம்பராக வந்துச்சு இன்னைக்கு. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிறது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிறது அன்சோல் நம்பராக வந்துச்சு. நாளைக்கு இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா சிக்ஸ் டபுள் ஒன் அல்லது அறுநூற்றி பத்தொன்பது தொள்ளாயிரத்தி பதினாறு அப்படிங்கிற நம்பர் சிக்ஸ் அல்லது நைனை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சிக்ஸ் சிக்ஸை பேஸ் பண்ணி ஒன்று இருக்குது, இல்லை செவன் இருக்குது. இங்கேயும் சிக்ஸ் செவன் இருக்குது. சிக்ஸ் வந்துச்சு அப்படின்னா அறுபத்தி ஒன்று அல்லது அறுபத்தி ஏழு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஏழு அப்படிங்கிறது இருக்குது, இங்கே ஆறு ஒன்று அப்படிங்கிறது இருக்குது. ஸோ சிக்ஸ் வந்துச்சு அப்படின்னா அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஏழு பதினாறு பதினேழு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஒன்று வந்துச்சு அப்படின்னா six double one six one three அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கான பி போர்டில் டூ வந்திருக்கு. டூக்கு பதிலாக ஃபோர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். டூவோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா செவன் வரணும், இல்லை ஃபோர் வரணும். செவன் அல்லது ஃபோர். ஃபோர் வந்துச்சு அப்படின்னா ஆறு நாலு ரெண்டு, இல்லை நாலோட பவர் ஆறு ஏழு ரெண்டு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஆறு ஏழு இருக்குது, இங்கே ஆறு ஏழு இருக்குது, இங்கே ஏழு ரெண்டு இருக்குது. அதனால் பார்த்தோம் அப்படின்னா ஆறு நாலு ரெண்டு இல்லை ஆறு ஏழு ரெண்டு அப்படின்னு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஆறு நாலு ஒன்று அல்லது ஆறு ஏழு ஒன்று. ஆல்ரெடி சைபர் எழுபத்தொன்று பாஸ் ஆச்சு. அடுத்து ஆறு ஏழு ஒன்று வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அறுநூற்றி பதினொன்று அறுநூற்றி பதிமூணு அப்படிங்கிற நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அதாவது ஏ போர்டில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். அதை பேஸ் பண்ணி ஃபுல் நம்பர்ஸ் எடுங்க. இல்லை அப்படின்னா ஆல் போர்டு நம்பர்ஸ் அது அதோட நியரஸ்ட் நம்பர் பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் அதான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் ட்ரா நம்பரில் பாஸ் ஆகிருக்கு.
ட்ரா நம்பரில் டபுள்ஸ் பாஸ் ஆகிருக்கு. அதனால் டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா செவன் டபுள் டூ இருபது அப்படிங்கிறது ஜீரோங்கிறது ரெண்டு வந்துச்சு அப்படின்னா இருபத்தி ரெண்டாக வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா seven double two nine double two eight double two அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. Seven double two eight double two nine double two அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சைபர் எழுபத்தி ஒன்று பாஸ் ஆகிருக்கு. Nine two zero zero pass ஆகிருக்கு. எகைன் ஜீரோ வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சைபர் எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர்ஸ் ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா சைபர் எழுபத்தி ஒன்று பாஸ் ஆகிருந்துச்சு. சைபர் எழுபத்தி ஒன்று இருக்குது. இங்கேயும் சைபர் ஒன்று ஏழு சைபர் ஏழு. அதனால் சைபர் எழுபத்தி ஒன்றுக்கு பதிலாக சைபர் எழுபத்தி ரெண்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். சைபர் எழுபத்தி நாலு சைபர் எழுபத்தி எட்டு சைபர் எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர்ஸ் எகைன் ஜீரோ வந்துச்சு அப்படின்னா ஜீரோவோட கண்டிப்பாக ஏழு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏ போர்டில் ஜீரோ வந்துச்சுன்னா பி போர்டில் செவன் ஜீரோ செவன் பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ நல்லா பாருங்கள். வீடியோவில் சார்ட் பாருங்கள், எந்த மாதிரி நம்பர்ஸ் பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு ஃபுல் நம்பர்ஸ் எடுக்கலாம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஆல்போர்ட் நம்பர்ஸ் சார்ட்லேருந்து எடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay friends, all the best. Thank you.